Hi friends, welcome to Prabha Ram Times. இன்றைக்கி சுவையான ஒரு சௌ சௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக நறுக்கிய சௌ சௌ ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும் சேர்க்க போகிறோம். இல்லை ஒன்று அல்லது ரெண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூடி ரெண்டு விசில் விடுங்க, அதிகமாக விடாதீங்க, சௌ சௌ குழஞ்சிடும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தேங்காய் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை, தேங்காய் விழுதை சௌ சௌ கூட்டோடு சேர்த்து கொதிக்க விடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் கொதி பச்சை வாடை போகிற அளவு கொதிக்க விடுங்க. கொதி வந்ததும் ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் கடுகு, ஜீரகம், வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிள்ளை ஆட் பண்ணி தாளிப்பு நல்லா பொரிஞ்சதும் இதை எடுத்து சௌ சௌ கூட்டில் கொட்டி ஒரு கிளறி கிளறிடுங்க. இந்த சௌ சௌ கூட்டு வந்து ரச சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் ஒரு அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரு வெளியே போயிட்டு வரோம், டக்குன்னு ஒரு ரசம் வச்சுட்டு இந்த சௌ சௌ கூட்டு பண்ணிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ. இவ்வளோ நாள் நம்ம ஷார்ட்ஸ் தான் போட்டுகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் பிரபா ராம் டைம்ஸ்க்கு. Thank you, bye.